அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னா, துருப்பிடித்த இதயத்தை துலக்குவது எப்படி. இன்றைய உலக வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் தரோம். அல்லாஹு தாலா மறுமையை பற்றியும் மறுமையினோட வெற்றியை பற்றியும் குரான்ல சொல்லியிருக்கான். மறுமையினோட வெற்றியை நம்ம எப்படி அடையணுன்ற வழிமுறையை நம்மளுக்கு சொல்லியிருந்தாலுமே நம்ம என்ன பண்றோம், அதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம இந்த உலக வாழ்க்கையில தான் நம்ம என்னது மும்முரமா இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு நம்ம நல்ல ட்ரெஸ் அணிஞ்சிட்டு ஒரு நல்ல துணியை அணிஞ்சு அணிஞ்சிட்டு நம்ம வெளியில போறோம்னு வச்சுக்கோங்களேன். ரோட்ல இருக்கிற ஏதாவது ஒரு தண்ணியோ தூசியோ நம்ம ட்ரெஸ் மேல பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா, ஐயோ நம்ம ட்ரெஸ் கரையாயிடுச்சே, அந்த ட்ரெஸ்ஸை நம்ம வெளில இப்போ போட்டு போறோமே, அவங்க என்ன தப்பா நினைப்பாங்களோ, கரையா இருக்கே, இதுக்கும் மேல போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம துவைக்க முடியுமா முடியாதா, க்ளீன் ஆகுமா ஆகாதான்ற அளவுக்குலாம் யோசிக்கிறோம். அப்படி யோசிக்கிற நம்ம இந்த உள்ளத்தை நம்மளுக்கு கரை பிடிஞ்சிருக்கா இல்லையா, இந்த உள்ளகம் வந்து அல்லாஹுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது அல்லாஹுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளமா இருக்கா இல்லையா அப்படின்ற பத்தி கொஞ்சம் கூட நம்ம யோசிச்சதே கிடையாது. அது நம்மளுக்கு சுத்தமா இருக்கா இல்லையா, அதை நம்மளுக்கு சுத்தம் செய்யறதுக்கு எப்படி நம்ம வந்து முயற்சிக்கணும் என்பதை பத்தியும் நம்ம யோசிச்சதே இல்லை. சுத்தமான உள்ளங்களை தான் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்றான், அசுத்தமான உள்ளங்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய பணி என்ன அப்படின்னு சொன்னா, குரானை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றதும் அதன் மூலியமா அவங்களோட உள்ளங்களை வந்து பரிசுத்தப்படுத்துறதும் அவங்களோட முக்கிய பணியாவே இருந்துச்சு. நம்மளோட உள்ள சுத்தம் இல்லாம நம்ம வெளிரங்கத்துல எவ்வளவு பெரிய வேலை செஞ்சாலுமே என்னது, அதுக்கு என்னது அல்லாஹு தாலாவால ஒரு பையன் அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இப்போ உதாரணத்துக்கு மறுமை நாள்ல வந்து மூன்று பேரை அல்லாஹு தாலா விசாரணைக்கு அழைக்கிறான். முதல்ல அழைக்கிறது வந்து போர்ல உயிரிழந்த, அதாவது ஷஹீதான ஒருத்தரை வந்து அல்லாஹு தாலா வந்து விசாரணைக்கு அழைக்கிறான். அவர்கள் வந்து அல்லாஹு தாலா முன்னாடி வந்து நிறுத்தப்படுறாரு. அப்ப அல்லாஹு தாலா இந்த பூமியில அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துக்களை மொத்தத்தையும் வந்து அவர்களுக்கு சொல்றான். அவர்களும் வந்து ஒப்புக்கொள்றாங்க. அப்புறம் அல்லாஹு தாலா கேட்கறான், நான் உனக்கு கொடுத்த இந்த நியாமத்துக்களை வச்சு இந்த பூமியில நீ என்ன செஞ்சேன்னு கேட்டப்போ அதுக்கு அந்த ஷஹீதானவர் சொல்றானா, யாரப்பே உன்னோட பொருத்தத்திற்காக தான் நான் நான் போர் செஞ்சேன், உன்னோட பொருத்தத்திற்காக மட்டும்தான் நான் அதை உயிரிழந்தேன்னு சொல்வாராம். அல்லாஹு தாலா சொல்வானா, இல்ல நீ பொய் சொல்ற, மக்கள்லாம் உன்னை போராளின்னு சொல்லணும், அதுக்காக தான் நீ என்ன போர் செஞ்ச, மக்கள்லாம் உன்னை ஷஹீதானவர்னு ஒரு அந்தஸ்து உனக்கு வேணும், அதுக்காக தான் நீ உயிரிழந்தான்னு சொல்லுவானா. அப்புறம் அவர்களுக்கு முன்னாடி எனது தீர்ப்பு வாசிக்கப்பட்டு அவர்கள் முதுகப்புறமா என்னன்னா நரகத்துல வீசெறியப்படுவாங்க. ரெண்டாவது ஒருத்தர் யாரு அப்படின்னு சொன்னா ஆலிம், அதாவது ஒருத்தருக்கு கல்வி கற்று அவரும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்த ஒருவர். அவர் தினமுமே எனது குர்ஆன் ஓதிட்டே இருப்பாராம். அவர் வந்து அல்லாஹ் முன்னாடி விசாரணைக்கு அழைக்கப்படுறாங்க. அப்ப அல்லாஹு தாலா அவர்களுக்கு இந்த பூமியில கொடுக்கப்பட்ட மொத்த நியமத்துக்களையும் சொல்றான், அவங்களும் ஒப்புக்கொள்றாங்க. அப்ப அல்லாஹ் தாலா கேட்கறான், நான் உனக்கு கொடுத்த இந்த நியமத்துக்களை வச்சு நீ என்ன இந்த பூமியில பண்ணேன்னு கேட்டப்போ அந்த ஆலிம் சொல்றாளாம், அல்லாவது அல்லாஹ் உன்னோட பொருத்தத்திற்காக மட்டும்தான் நான் இந்த கல்வியே கற்றேன், உன்னோட சிறப்புமிக குர்ஆனை உனக்காக மட்டும்தான் நான் அதை தினமுமே ஓதி வந்தேன்னு சொல்லுவாங்களாம். அதற்கு அந்த அல்லாஹ் அதற்கு அல்லாஹ் சொல்வானா, இல்ல நீ போய் சொல்ற, மக்கள்லாம் உன்னை ஆலிம் சொல்லணும், அதுக்காக தான் எனது தினமுமே என்னது கல்வியை கற்ற, உன்னை வந்து எல்லாரும் காரின்னு சொல்லணும், அதுக்காக தான் எனது தினமுமே குர்ஆனை ஓதினேன்னு சொல்லுவானா. அப்புறம் அவர்களுக்கு முன்னாடி தீர்ப்பு வாசிக்கப்பட்டு அவர்களும் எனது முதுகப்புறமா நரகத்துல வீசி எறியப்படுவாங்க. மூணாவது ஒருத்தர் வராரு, அதான் செல்வந்தர். அதாவது அல்லாஹு தாலாவால இந்த பூமியில அவங்களுக்கு அதிகமா செல்வம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதே மூலியமா அல்லாஹு தாலா சொல்றான், இந்த மொத்த நியமத்துக்களையும் சொல்றான், அவங்களும் ஒப்புக்கொள்றாங்க. திருப்பி அல்லாஹு தாலா கேட்கறான், உனக்கு இந்த நியமத்துக்கள்ல நான் கொடுத்தேனே, அதை வச்சு நீ பூமியில என்ன பண்ணேன்னு கேட்டப்போ அதற்கு அந்த செல்வந்தர் சொல்றானா, யாரப்பே நீ என்ன வழியில செலவு செய்ய சொன்னியோ அந்த செல்வங்களை நான் அந்த வழியில தான் எல்லாத்தையுமே நான் செலவு செஞ்சேன்னு சொல்லுவாங்களாம். அதற்கு அல்லாஹு தாலா சொல்வானா, இல்ல நீ போய் சொல்ற, மக்கள்லாம் உன்னை செல்வந்தர்னு சொல்லணும், அதுக்காக மட்டும்தான் நீ செலவு செஞ்ச, எனக்காகலாம் உன்னை நீ ஒன்னது செலவு செய்யலைன்னு சொல்லிடுவான். அவர்களுக்கு முன்னாடி தீர்ப்பு வாசிக்கப்பட்டு அவர்கள் எனது முதுகப்பெறமா வந்து நரகத்துல வீசி எறியப்படுவாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. இது மூலியமா என்ன தெரியுது, இவங்க செஞ்ச எல்லா செயல்களுமே பெரிய செயல் தான். ஒருத்தருங்க வந்து தான தர்மம் பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் ஷஹீதா இருக்காங்க, ஒருத்தர் கல்வி கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் ஏன் அல்லாஹ் தாலா அவர்களை நரகத்துல தள்ளினா, அவங்க வந்து தாம் உள்ளத்துல வந்து சுத்தம் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் தாலா மட்டுமே செஞ்சிருப்பாங்க. மற்றவங்க நம்மள வந்து பெருமையா பேசணும் அப்படின்னு நினைச்சு வந்து யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால மட்டும்தான் அல்லாஹ் தாலா என்னது அவர்களை நரகத்துல வீசி எறிஞ்சான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க, உங்களோட அதாவது உங்களோட உலர் உடல்களையோ தோற்றங்களையோ பார்க்க மாட்டான் அல்லாஹ், உங்களோட உள்ளங்களையும் செயல்களையும் தான் அல்லாஹ் தாலா பார்க்கிறான். உங்களோட உள்ளங்களை சரி செய்ய வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா முதல்ல அல்லாஹ்வை நினைவு கூர்றது. சும்மா நம்ம வாயில வந்து அல்லாஹு தாலாவை நினைவு கூர்றது அப்படி கிடையாது. நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்லையுமே அல்லாஹ் தாலாவை நினைவு கூர்றோம். நம்ம இப்போ ஒரு நன்மை செய்யறோமா அப்பயும் நினைவு கூறணும், நம்ம ஒரு தீமை செய்யறோமா அதையும் நினைவு கூறணும். இப்போ ஒரு குண்டு ஊசியை நம்ம இங்கிருந்து நகர்த்தி வைக்கிறனாலும் அது அல்லாஹு தாலா ஒரு பார்வையிலிருந்து தப்பிக்காது, அது அல்லாஹுக்கு தெரிஞ்சே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல நம்ம நினைச்சோம்னா நம்மளோட உள்ளங்களை வந்து நம்மளால தூய்மைப்படுத்த முடியும். இன்னாத இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா தக்குவா, இரையச்சம் நம்மளோட உள்ளத்துல எப்பவுமே அது இருக்கணும். சில நேரங்கள்ல இந்த தக்குவா நம்மளை விட்டு போனாலுமே அது உண்மையான பயந்த அல்லாத அல்லாஹ் அவ வந்து உண்மையா பயந்தவங்க அந்த த அதற்காக தௌபா வந்து த பாவ மன்னிப்பு தேடி அந்த தக்குவாவை மீட்டெடுப்பாங்க. அதனாலே என்னது நம்மளோட உள்ளங்களை த சரி செய்ய முடியும். மூன்றாவது என்னன்னா இபாதத்தை அதிகப்படுத்துறது. நமது உள்ளங்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா இபாதத் அதாவது இபாதத்துக்களை நம்ம அதிகப்படுத்தணும்னு சொன்னோம்னா நம்மளோட இந்த அந்த இபாதத்தை வந்து தீமைகளை தடுக்க ஆற்றல் கொண்டதா இருக்கு. அதனாலதான் இபாதத்தை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்றோம். அதே மாதிரி இப்ராஹிம் ரஹி ரஹிம் அல்லாஹ் அவர்கள் வந்து குரானை எப்பவுமே அதிகமா ஓதிட்டு இருப்பாங்களாம். எப்படி ஓதுவாங்கன்னு சொன்னாங்கன்னா, அவங்க குரான் ஓதிட்டு இருக்கும் போது பக்கத்துல ஒரு துண்டு வச்சுப்பாங்களாம். யாராவது அவங்க வந்து பார்க்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த துண்டை வச்சு அந்த குரானை வந்து மூடி மறைச்சிருவாங்களாம். ஏன்னா தான் குரான் ஓதுறது வந்து எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும், வேற யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்களாம். ஆனா இப்ப அப்படியா இருக்கு? இப்பதான் நம்ம குரான் ஓத ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போதான் ஒரு ஃபோன் கால் வரும். இதான் நான் குரான் ஓதிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஃபோனை வச்சிருவோம். அந்த நேரத்துல நம்ம குரான் ஓதிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்திடுவோம். இன்னொன்று ஒருத்தர் என்னன்னு அப்படின்னா, இப்ப வந்து வியாழக்கிழமை யாராவது நம்மளுக்கு நோன்புக்கு அழைக்கிறாங்க, அதாவது விருந்துக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நான் வியாழக்கிழமை வந்து நோன்பு வைப்பேன், அதனால நான் வர முடியாதுப்பா, நான் இன்னொரு நாள் வைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல நோன்பு வைக்கிறதையும் அவங்களுக்கு தெரியப்படுத்திடுறோம். இப்ப அதுக்கும் மேல போயிட்டு இப்ப நம்ம தொழுகிறோமா, அது ஒரு போட்டோ போட போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல வச்சிடுறோம். இப்ப துவா செய்யறோமா, அதையும் போட்டோ வச்சு ஸ்டேட்டஸ்ல வச்சிடுறோம். அதுக்கு மேல போயிட்டு இப்ப கௌபத்துலாவை நம்ம ஃபர்ஸ்ட் தடவை பாக்குறோமா, அப்போயும் ஒரு போட்டோ. நம்ம கௌபத்துலாவை தவாப் செய்யறோமா, அதுலயும் ஒரு போட்டோ. நம்ம அங்க தொழுகிறோம், துவா செய்யறோம், அதையும் போட்டோ எடுத்து எல்லாத்துலயும் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் போட்டு அந்த லைட்ஸுக்காக எல்லாத்தையுமே பண்றோம். நம்மளோட இபாதத்துகளை மத்தவங்களுக்காக தெரியப்படுத்துறோம். இந்த மாதிரி பெருமை அடிக்கிற உள்ளத்துல என்னைக்குமே எனது சுத்தம் என்பது இருக்கவே முடியாது. தூய்மை அந்த உள்ள வந்து எனது பெறவே முடியாது. இன்று நான் மக்களுக்கு முன்னாடி வரும்போது இந்த அப்படியே மறுமையிலோட கவலை இருக்கிற மாதிரியும், தீனோட கவலை இருக்கிற மாதிரியும், உம்மத்துகளோட கவலை இருக்கிற மாதிரியும் எல்லாம் காட்டுறோம். ஆனா வந்து அதெல்லாம் வந்து தனியா இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா, அதில் பத்தி எந்த கவலையுமே இல்லாத மாதிரிலாம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலை தான் அது இங்க அதிகமாவே இருக்கு. ஆனா அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, அர்ஷனுடைய நிழல்ல இருக்கக்கூடிய சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, யார் வந்து அல்லாஹு தாலாவை தனியா, அதாவது தனிமையில நினைச்சு அழுகுறாங்களோ, அவங்க அழுகும் போது அவங்க கண்கள் வந்து எப்படி பொங்கி எழு, அதாவது பீறிட்டு இருக்கோ, அவங்க தான் அர்ஷனோட நிலையில இருப்பாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. அல்லாஹோட இடத்துல வந்து இந்த உள்ளத்தை நம்ம தூய்மைப்படுறதுக்கு வந்து மிக மிக விசேஷமா நம்ம எப்ப துவா செஞ்சாலுமே யாரப்பே என்னோட தூய் உள்ளத்தை வந்து தூய்மைப்படுத்துவாயா அல்லான்ட்டு அதுக்காக நம்ம தனியாவே துவா செய்ய வேணும். அல்லாஹ் தாலா மறுமை பற்றி சொல்லும் போது, அந்நாள்ல பொருளும் பிள்ளைகளும் ஒரு பயனும் அளிக்காது, ஆயினும் பரிசுத்த உள்ளத்தோடும் தன் இறைவனாகிய அல்லாஹ்விடம் வருபவர்கள் தான் எனது பயனடைவாங்க. இப்ப கெட்ட குணங்களை விட்டோம், ஷிர்கா விட்டோம், நிஃபாக்கை விட்டோம், ஏன் ரியா விட்டோம். இப்ப அந்த ஒரு செயலை நம்ம செய்யறோம்ப்பா, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த செயலை நிப்பாட்டணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களும் பாதுகாக்கப்பட்ட உள்ளம். அப்படி அந்த பாதுகாக்கப்பட்ட உள்ளத்தோட யார் வராங்களோ அவங்க தான் மறுமை நாள்ல இருந்து வெற்றி பெற்றவர்களா ஆவாங்க. நமது உள்ளங்களை சுத்தப்படுத்தி கொண்டே இருப்போமாக. அல்லாஹு தாலா பாதுகாக்கப்பட்ட உள்ளத்தையும் பரிசுத்தமாக்கப்பட்ட உள்ளத்தையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.